நிச்சயமாக நடந்த சம்பவம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. முழுக்க முழுக்க இது காவல்துறையின் தோல்வி. டிஜிபி, கமிஷனர் ரெண்டு பேருக்குமே வந்து குறிப்பாக கமிஷனருக்கு 3 அறிக்கைகள் போயிருக்கின்றன உளவுத்துறையிலிருந்து, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று. அவர் மீது எந்த வழக்குகளும் நிலுவையில் இல்லை. 7 வழக்குகள் இருந்தது, எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை ஆகிவிட்டார். ஆதாரம் இல்லாமல் ஒருத்தனை நல்லவன்னு சொல்லலாம், ஆனால் ஆதாரம் இல்லாமல் ஒருத்தனை கெட்டவன் சொல்லக்கூடாது.
கேட்டவன்.
அதுவும் மறைந்து போன ஒரு தலைவரை பற்றி இப்படி பேசுவது வந்து அயோக்கியத்தனமானது. அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பற்றி எழுதுவதற்கு பேசுவதற்கு துணிச்சல் இல்லாத கோழைகள் தான் இன்றைக்கி அப்படி பேசுகிறாங்க. தைரியமாக இருக்கும்போது, அவர் இருக்கும்போது அவர் பேரை சொல்லி எழுத முடியாது, பேச முடியாதுங்க. சில மூத்த பத்திரிகையாளர்களே வடசென்னை தலித் தலைவர்னு தான் எழுதுவாங்க, பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி இறந்தோன்னா அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எனக்கு அவரை வந்து ரொம்ப நாளாக தெரியும், நான் அவரு கூடயே வளர்ந்தேன், அவருக்கு மேலே வந்து இவ்வளோ சார்ஜ் இருக்குது, அவர் வந்து ஆருத்ரா மோசடியில் இன்வால்வ்டுன்னு அடிச்சு விட்றாங்கல்ல, அவதூறு பரப்புறாங்கல்ல, இது கோழைத்தனமானது, அயோக்கியத்தனமானது. இன்னைக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்து அவர் பேரை சொல்லி அவருக்கு அதில் அந்த அவரை பற்றி நான் அவர் பிறக்கும் போதே அவரை பார்த்துருக்கேன், அவர் கூட நான் வளர்ந்துருக்கேன்.
சென்னை மாநகர காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறார், அதிரடியாக மாற்றப்பட்டிருக்காரு. இந்த நிகழ்வுகளை எப்படி சார் பார்க்குறீங்க?
நிலைமை ரொம்ப மோசமாக போயிருக்குது. ஒரு நல்ல நடவடிக்கையாக கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏன்னா முதலமைச்சர் வந்து நிலைமையின் தீவிரத்தன்மை உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நம்புகிறேன். நேற்றுக்கு அவங்க மாயாவதி மைக்கை பிடிச்சி என்ன சொல்கிறாங்க, நேற்று பூரா மீடியா அதை அவங்க ஹிந்தியில் பேசினாலும் ரிப்போர்ட் பண்ணல, இன்னைக்கு காலையில் பேப்பரில் தான் கரெக்டாக வந்திருக்கு. நல்லா கவனிங்க, இந்த கொலையில் மாநில அரசுக்கு தொடர்பு இல்லை என்றால் மாநில அரசு இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் கேட்குறாங்க. மாயாவதி அதை பேசும்போது மேடையில் வந்து திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும், யார் இந்தியா கூட்டணியோட 2 முக்கியமான தூண்கள் தமிழ்நாட்டில், 2 பேரும் நிற்கிறாங்க.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, அமைதியை நோக்கி மக்கள் வந்து என்ன ஒரு சாமானியனுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விகளை இந்த இரு நாட்களில் அதிக அளவில் எழுப்புற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய நீங்களாம் பார்க்க முடிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அதற்கு காரணம் ஒரு தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இவர் மட்டுமான்னு கேட்டால் கடந்த காலங்களில் இப்போ இந்த படுகொலை சம்பவங்கள் அதிகமாகிக்கிட்டே வருது அப்படிங்கிற கேள்விகள் இருந்தது. இதை தொடர்ந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறார், அதிரடியாக மாற்றப்பட்டிருக்காரு. இந்த நிகழ்வுகளை எப்படி சார் பார்க்க?
நடைபெற்றது துயர சம்பவம், வருந்தத்தக்க சம்பவம். ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொல்லப்படுவது என்பது மாநில அரசுக்கு ஒரு அவலமான நிகழ்வு. ஏன்னா கெட்ட பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு, போலீஸை திட்டினாலும் கெட்ட பேர் வந்து அரசியல் தலைமைக்கு, ஆளும் கட்சிக்கு, முதலமைச்சருக்கு தான் வரும். ரெண்டாவது, மக்கள் மத்தியில் இது ஏற்படுத்தக்கூடிய பீதி. ஒரு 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 கட்சியோட தலைவர், தேசிய தலைவர், கட்சியோட தலைவரே கொல்லப்படுறாருன்னா அப்போ சாமானிய மனிதனோட பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாது. இது கடந்த 2 நாட்களாக கடுமையான விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. தேசிய ஊடகங்களும் கடுமையாக இதை விவாதித்திருக்கின்றன.
அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கமிஷனர் சந்தீப் ராய் ராத்தோர் மாற்றப்பட்டிருக்கிறார். அருண், adgp arun அவர் கமிஷனராக பொறுப்பேற்றிருக்கிறார். சில மாற்றங்களை அரசு செய்திருக்கிறது. ஏடிஜிபி எல்என்டோ ஸ்டேட் மாநில காவல்துறையோடைய இரண்டாவது உயர் பதவியான ஏடிஜிபி எல்என்டோக்கு davidson devasirvatham, Stalin ஆட்சி காலத்தில் முதலில் உளவுத்துறை தலைவராக இருந்தவர், அவர் வந்திருக்கிறார். இந்த மாற்றங்கள் பலன் கொடுக்குமா இல்லையா, நிலைமை வந்து ரொம்ப புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி இதை சரி செய்ய போகிறார்கள் என்பவற்றையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதால் நாம் ஒரு நல்ல தொடக்கம் ஏற்படும் என்று நம்பலாம். நிலைமை ரொம்ப மோசமாக போயிருக்குது. லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது நடக்கலை தமிழ்நாட்டில் இது வரைக்கும். நடக்கல. சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீரழிந்து விட்டதுன்னு ஒரு வழக்கமாக எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. அது வந்து நடக்கலை. ஆனால் அதை நோக்கி தமிழகம் நகருகிறது என்பது உண்மை. அதை நோக்கி தமிழகம் நகருகிறது என்பது உண்மை. இப்போ முளையிலேயே வந்து இதை கிள்ளி எறிஞ்சு அறுவை சிகிச்சை செய்யாவிட்டால் அந்த situation, law and order collapse என்கின்ற சுச்சுவேஷன் ஏற்படும். நிச்சயமாக நடந்த சம்பவம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. முழுக்க முழுக்க இது காவல்துறையின் தோல்வி. ஒரு நல்ல நடவடிக்கையாக கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏன்னா முதலமைச்சர் வந்து நிலைமையின் தீவிரத்தன்மையை உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நம்புகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்காரு. உளவுத்துறை தரப்பிலிருந்து அவருக்கு அறிவுறுத்தப்பட்டதாக சொல்லப்படுது.
யாருக்கு அறிவுறுத்தப்பட்டதா?
அவர்கள் தரப்பு, ஐ மீன் காவல்துறை தரப்பிற்கு செய்தி வந்தால் சொல்கிறாங்க, இவங்க தரப்பு வரலங்கிறாங்க சார். இப்போ காவல்துறை தரப்பில் உளவுத்துறையிலேருந்து எந்த ஒரு வரல அப்படிங்கிறாங்க. உண்மையிலே என்ன நடந்தது? இதற்குள்ள ஒரு சில சில முரண்.
இல்லை, உளவுத்துறையிலிருந்து அறிக்கை போனதாகத்தான் விவரம் அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு கிடைத்த தகவல் கூட வந்து உளவுத்துறையிலிருந்து 3 அறிக்கைகள் வந்து சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கு கமிஷனருக்கு போயிருக்கிறது.
அப்போ காவல்துறை தரப்பில்
டிஜிபி கமிஷனர் 2 பேருக்குமே வந்து குறிப்பாக கமிஷனருக்கு 3 அறிக்கைகள் போயிருக்கின்றன. உளவுத்துறையிலிருந்து 3 அறிக்கைகள் போயிருக்கின்றன, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று. அப்படி இருக்கும்பொழுது சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான ஜவாப் யாருன்னு கேட்டிங்கன்னா கமிஷனர் தான். தமிழ்நாடு சிட்டி கமிஷனரோட பொறுப்பு என்பது நம்பர் 1. சென்னை மாநகரத்தோட ஒவ்வொரு குடிமகனின் உயிருக்கும் உடைமைக்கும் கமிஷனர் தான் பொறுப்பு. நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒவ்வொருத்தன் வீட்லேயும் போலீஸை போட்டு காப்பாற்ற முடியாது. ஆனால் முக்கியஸ்தர்களை காப்பாற்றுறது உங்களுக்கு முதல் கடமை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பண்ணுறது ஏட்டு சுரக்காய் தான். நடைமுறையில் வந்து இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் தான். அந்த அளவுகோல் அது சரியாக தப்பான்றது வேற விவாதம். அந்த அளவுகோல்கள் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அவரை பற்றின நிறைய செய்திகள், தவறான செய்திகள் வருகின்றன. அவர் உண்மையாக பொய்யான்னு தெரியாது நமக்கு. அவரை பற்றி 2 விதத்துலையுமே சொல்கிறாங்க.
இப்போ இது ஒரு
ஒரு 2 கன்மனை போட்டிருந்தாலே இந்த சம்பவம் நடந்திருக்காது. எவனுக்கோ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்களே. இப்போ பிஜேபியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. அவன் யாருன்னே தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது அவன் யாருன்னு.
தமிழ்நாடு பூரா, இங்கே மட்டும் இல்லை நான் சொல்கிறது, தமிழ்நாடு பூரா ஈவன் நடுத்தர நகரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இப்போ மன்னார்குடி, குளித்தலை, கும்பகோணம், அந்த மாதிரியான செகண்ட் டயர் சிட்டிஸ் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான இடங்களில் இருக்கக்கூடிய பாஜக மற்றும் இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ அமைப்புகளின் தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தப்பில்லை, எனக்கு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அது கரெக்டு தான். ஏன்னா வந்து விலை மதிப்பில்லாதது ஒரு மனித உயிர். ரெண்டாவது, இதில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர், சீஃப் மினிஸ்டர் கெட்ட பேர் ஏற்படும் போது தாராளமாக பாதுகாப்பு கொடுக்கலாம், அதில் தப்பே கிடையாது. அப்படி யார் யாருக்கோ கொடுத்துருக்கும் போது ஒரு மாநில கட்சியோட தேசிய தலைவர் பிஜேபியில் நீங்கள் வந்து 100 பேருக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்பீங்க, பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணியில். இங்கே ஒருத்தருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நேஷ்னல் பார்ட்டி, அவனுக்கு ஓட்டு 10 இருக்குதா, 5 இருக்குதா, 1 இருக்குதா, இல்லை சைபர் ஓட்டான்றதை பற்றிலாம் கவலை இல்லை. அவர் சாவுக்கு மாயாவதி வராங்கன்னா தேசிய அளவில் திமுக அரசுக்கு ஒரு அவப்பெயர். நேற்றுக்கு அவங்க மாயாவதி மைக்கை பிடிச்சி என்ன சொல்கிறாங்க, நேற்று பூரா மீடியா அது அவங்க ஹிந்தியில் பேசினாலும் ரிப்போர்ட் பண்ணல, இன்றைக்கி காலையில் பேப்பரில் தான் கரெக்டாக வந்திருக்கு. மாயாவதி என்ன சொல்கிறாங்க, இந்த கொலையில் மாநில அரசுக்கு தொடர்பு இல்லை என்றால், நல்லா கவனிங்க, இந்த கொலையில் மாநில அரசுக்கு தொடர்பு இல்லை என்றால் மாநில அரசு இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும்னு கேட்குறாங்க. உண்மை குற்றவாளிகளை மாநில அரசு கண்டுபிடிக்க வேண்டும்னு கூட அவங்க கேட்கல. என்ன கேட்டிங்கன்னா அவங்களோட முதல் வார்த்தை, உங்களுக்கு தொடர்பு இல்லைன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தொடர்பு இல்லைன்னா நீங்களே சிபிஐ கொடுத்துருங்கன்றாங்க. இது வந்து முதலமைச்சரின் புகழுக்கு விடப்படுகிற சவால் இல்லையா? மாயாவதி அதை பேசும்போது மேடையில் வந்து திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும், யார் இந்தியா கூட்டணியோட ரெண்டு முக்கியமான தூண்கள் தமிழ்நாட்டில், ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. மாயாவதி தமிழ்நாட்டில் கூட்டணி தலைவர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின். இவங்க இதை பேசும்போது அவங்க ரெண்டு பேரும் மேடையில் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து இதோட ஏதாவது எந்த ஒரு துயர சம்பவம் நடந்தாலும் அதிகமாக அதில் பாதிக்கப்படுறது யாருன்றதை வச்சு தான் நீங்கள் பேச முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இதோட பலனை அனுபவிக்க போகிறது யார்? திமுக தான். நேற்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் திமுக அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியோட மாணவர்கள், தலித் மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க, சிபிஐ விசாரணை வேண்டும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்குன்னு. திமுக அரசை, முதலமைச்சரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமை ஏன் வந்தது? இது எவ்வளோ பெரிய இழுக்கு. சமூக நீதி காத்த மண், திராவிட மாடலு, மதசார்பின்மைக்கு எதிராக வந்து இந்தியாவிலே பிஜேபிக்கு எதிராக 40 சீட்ஸ் 100% ரிசல்ட் கொடுத்த ஒரே மாநிலம். கேரளாவில் கூட ஒரு சீட் ஜெயிச்சிட்டான் பிஜேபி. ஆனால் பிஜேபிக்கு எதிராக 100% எதிர்த்து ஓட்டுப்பட்ட ஒரே மாநிலம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பெரியாருக்கு ஆதரவாக நிரம்ப ஆதரவு குரல்கள் இருக்கின்றன. அங்கே வந்து தமிழக அரசுக்கு ஆதரவாக அங்கே மாணவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அது ஒரு முற்போக்கான மாநிலம் என்ற காரணத்தால். நான் சொல்கிறது உங்களுக்கு பரவலாக புரியும்.
இந்த பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்கும்போது இப்படி ஒரு சம்பவத்தால் பாதிக்கப்படுறது யார்? அரசியல் ரீதியாக பாதிப்பு யாருக்கு? முதலமைச்சருக்கு. போலீஸுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இதை சந்தீப் ராத்தோர் மாற்றினாங்க. அவர் எங்கே போஸ்டிங் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. போஸ்டிங் எல்லாம் வெயிட்டிங்கில் இருந்தாலும் அவரோட எல்லா சலுகைகளும் அவருக்கு அப்படியே தொடரும். அவருடைய எல்லா சலுகைகளும் அவருக்கு அப்படியே தொடரும். இந்த அடுத்த வருஷம் ரிட்டையர்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அடுத்த வருஷமும் அதுக்கு அடுத்த வருஷமும் அவருக்கு வேறு போஸ்டிங் கொடுக்கலன்னா கூட அந்த போலீஸ் லாபிக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு, பெரிய அட்வான்டேஜ், அவங்கள மாற்றுவாங்க. இப்போ மகேஷ் அகர்வாலை மாற்றினாங்க. அவர் யார்? அவர் ஏடிஜிபி ப்ரொஹிபிஷன். அவருக்கு எந்த டியூட்டியும் போடல, அட்டாச்சு டிஜிபி ஆஃபீஸ்க்கு, அவ்வளோதான். அதே மாதிரி சந்தீப் ராயர் மாற்றினாங்க, எங்கே போட்டாங்கன்னு தெரியாது. போடலைனாலும் இவங்களுக்கு இவங்களோட எல்லா வசதிகளும், அவங்களோட பங்களா, அவங்களோட காரு, வீட்டில் 10 ஆடலி இருப்பான், எல்லாம் தொடரும் அவங்களுக்கு. இந்த அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும். ஆனால் பாதிக்கப்படுறது யார்? திராவிட முன்னேற்ற கழகம், ஆளும் கட்சின்ற முறையில் முதலமைச்சர்,
அதிகாரிகளுக்கு பாதிப்பு இல்லை, ஆட்சியாளர்களுக்கு தான் பாதிப்பு.
ஆட்சியாளர்கள் தான். அதாவது ஒருத்தன் செய்கிற தவறால் பாதிப்பு அவனுக்கு வந்ததுன்னா ஓகே, ஆனால் ஒருத்தன் செய்கிற தவறால் பாதிப்பு அவனுக்கு கிடையாது, மற்றவங்களுக்குன்னும் போது அந்த மற்றவர்கள் எவ்வளவு கூடுதல் எச்சரிக்கையுடன் இருந்திருக்கணும். உங்களுக்கு தானே ஐயா பாதிப்பு, நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க. ஒரு சிட்டி கமிஷனர் மாற்றுறதுன்றது நல்லது, வேறு வழி இல்லை. ஆனால் அந்த நிலைமை மோசமான நிலைமை.
எந்த நிலைமையால மாத்துனாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எந்த நிலைமையால் ஒரு சிட்டி கமிஷனர் மாற்றுறாங்கன்றது அப்போ வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்பதை அரசு ஒப்புக்கொள்ளுகிறது இல்லைங்களா? நல்லது, அவங்க மாற்றினது, கமிஷனரை மாற்றினது நல்ல முடிவு. ஓரளவாவது வந்து காயங்களை ஆற்றுவதற்கு இது உதவும். என்ன சொல்ல போனீங்கன்னா, இது வந்து மாயாவதிக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பதில். மாயாவதியின் கோபத்தை தணிப்பதற்காக மாநில அரசு எடுத்த ஒரு நடவடிக்கை இது.
ஒரு நடவடிக்கையா?
சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கொள்ள முடியாது, ஏன்னா மாநில அரசோட கௌரவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதனால் மாயாவதி மாதிரி ஒரு தேசிய தலைவர் இந்த பிரச்சனையை கிளப்பும். ஒன்று சொல்கிறேங்க எடுக்கோங்க, மாயாவதி மாதிரி ஒரு தேசிய தலைவர் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்கன்னா அது தலித் வாய்ஸ். தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிரான படுகொலைகள் அரங்கேறுகின்றன மாயாவதி வாயால் சொல்கிறாங்கன்னா அது மாநில அரசுக்கு, திமுக அரசுக்கு இழுக்கு. அதை டேமேஜ் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், அதைத்தான் என்று செய்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை.
இப்போ ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. மாயாவதி அவர்கள் இங்கே வர்றாங்க. இவர்களுடைய பேச்சு அண்ட் திருமாவளவன் ஒன்று பேசுகிறாரு. இவ்வளோ பேச்சுக்களுக்கு மத்தியில் இன்னொரு கோணத்தில் பார்க்குறாங்க. அவர் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், இல்லை இந்த ஒரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. அந்த விவாதங்கள்லாம் நீங்களும் பார்த்துருக்கக்கூடும்னு நினைக்கிறேன். அந்த அந்த கோணத்தில் பார்க்கக்கூடிய செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இல்லைங்க, இந்த நேரத்தில் அப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தவறான ஒரு செயலுங்க. அவர் மேலே வந்து கமிஷனராக இருந்த சந்தீப் ராத்தோர் அன்றைக்கி முந்தா நாள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னார்? அவர் மீது எந்த வழக்குகளும் நிலுவையில் இல்லை, அவர் மீது எந்த வழக்குகளும் நிலுவையில் இல்லை. 7 வழக்குகள் இருந்தது, எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை ஆகிவிட்டார்.
நீங்கள் அதை வச்சு தான் அதிகாரப்பூர்வமாக பேசணும். நீங்கள் பொதுவெளியில் பேசும்போது அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் தான் பேசணும். எனக்கு சோர்ஸ் இருக்குது, அவன் மேலே வந்து அதிகாரப்பூர்வமாக கேஸ் இல்லாட்டியும் அவரை பற்றி நிறையா தகவல்கள் இருக்குது, எனக்கு தெரியுன்றது அயோக்கியத்தனமான பேச்சு. ஆதாரம் இல்லாமல் ஒருத்தனை நல்லவன்னு சொல்லலாம், ஆனால் ஆதாரம் இல்லாமல் ஒருத்தனை கெட்டவன்னு சொல்லக்கூடாது.
கெட்டவன்.
அதுவும் மறைந்து போன ஒரு தலைவரை பற்றி இப்படி பேசுவது வந்து அயோக்கியத்தனமானது. அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பற்றி எழுதுவதற்கு பேசுவதற்கு துணிச்சல் இல்லாத கோழைகள் தான் இன்றைக்கி அப்படி பேசுகிறாங்க. தைரியமாக இருக்கும்போது, அவர் இருக்கும்போது அவர் பேரை சொல்லி எழுத முடியாது, பேச முடியாதுங்க. சில மூத்த பத்திரிகையாளர்களே வடசென்னை தலித் தலைவர்னு தான் எழுதுவாங்க, பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி இறந்தோன்னா அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எனக்கு அவரை வந்து ரொம்ப நாளாக தெரியும், நான் அவரு கூடயே வளர்ந்தேன், அவருக்கு மேலே வந்து இவ்வளோ சார்ஜ் இருக்குது, அவர் வந்து ஆருத்ரா மோசடியில் இன்வால்வ்டுன்னு அடித்து விட்றாங்கல்ல, அவதூறு பரப்புகிறாங்கல்ல, இது கோழைத்தனமானது, அயோக்கியத்தனமானது. உனக்கு இதை சொல்கிறதுக்கு இன்றைக்கி முதல்ல உங்ககிட்ட ஆதாரம் இல்லை, எந்த ஆதாரமும் உங்ககிட்ட கிடையாது. ஆதாரம்னா நந்தா நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய ஆதாரம். 1000 விஷயம் எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பேச முடியாது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் பேரை கூட சொல்ல துப்பு இல்லாத, தைரியம் இல்லாத கோழைகள் எப்படி எழுதுவானுங்க தெரியுமா? வடசென்னை தலித் தலைவர்னு எழுதுவானுங்க, பேசுவானுங்க. இன்றைக்கி வரிஞ்சு கட்டிட்டு வந்து அவர் பேரை சொல்லி அவருக்கு அதில் அந்த அவரை பற்றி நான் அவர் பிறக்கும் போதே அவரை பார்த்துருக்கேன், அவர் கூட நான் வளர்ந்துருக்கேன், நான் வந்து அவருக்கு ஆருத்ராவில் மோசடியில் தொடர்பு, இப்படிலாம் பேசுவது வந்து கோழைத்தனமானது, அயோக்கியத்தனமானது. மறைந்த ஒரு மனிதனை பற்றி பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசணும். நான் இன்னொன்று சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன் நந்தா, ஒருத்தரை புகழ்ந்து பேசுகிறதுக்கு, ஒருத்தரை பற்றி நல்லா பேசுகிறதுக்கு ஆதாரமே தேவையில்லை. ஆனால் ஒருத்தரை இகழ்ந்து பேசுகிற, ஒருத்தர் மேலே நீ குறை சொல்கிறேன்னா உங்ககிட்ட அசைக்க முடியாத ஆதாரம் இருக்கணும். இது குறைந்தபட்ச மனித பண்பு. இது வந்து சில பேர் வந்து அரசியல் உள்நோக்கங்களுக்காகவும் அவங்களுக்கே ஒரு சில தனி மனித லாபங்களுக்காகவும் திமுக அரசுக்கு ஜால்ரா போட வேண்டும் என்பதற்காகவும் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே திமுக அரசின் மீது, ஸ்டாலின் மீது அக்கறை உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டார்கள்.
இது கண்டிப்பா யாருக்கு பின்னடைவை ஏற்படுத்த போகுதுன்னா திமுக அரசுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் தாங்கிறத புரிஞ்சிருந்தா அது
அதைத்தானங்க நம்ம சொல்கிறோம். மாயாவதி ஒரு மாநிலத்துக்கு வராங்க, அவங்க மாநில கட்சி தலைவரை பேசுகிறாங்கன்னா அதோட முக்கியத்துவம் என்ன?
வந்து பேசுறாங்கன்னா
இன்னொன்றுங்க, தலித் மக்கள் மத்தியில் திமுக,
இப்போ தேசிய அளவில் இந்த பிரச்சனை வந்து ஒரு
அதாவது தேசிய அளவில் ஒன்றும் பெருசாக கொந்தளிக்காது, ஆனால் ஒரு அவர் அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும் சார், கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
சின்ன கரை ஏற்படுது இல்லை
சரி, இதை பாருங்கள், இந்த படுகொலையை வச்சு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து விட்டது அப்படி நான் சொல்லலை.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அப்படி யாருமே நம்மளாம் யாருமே அப்படி சொல்லலை. ஏங்க இது ஒரு பெரிய ப்ராப்ளமுங்க, நீங்கள் இப்பயே உஷாராகுங்க, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கோங்கன்னு தான் நம்மெல்லாம் சொல்கிறோமே ஒழிய law and order total collapse அப்படி சொல்லலை. நிச்சயமாக அப்படி சொல்லலை. நம்ம பைத்தியமா என்ன நம்ம அப்படி சொல்கிறதுக்கு? அரசியல்வாதிங்க சொல்லுவாங்க, நம்ம அப்படி சொல்லலை.
அவர்கள் அரசியல் காரணத்துக்காக சொல்லுவாங்க.
அவன் அரசியலுக்காக பேசுவான். இந்த நிலை தொடர்ந்ததுன்னா அந்த நிலையில் போய் நீ நிற்ப. அதைத்தான் நம்மளை மாதிரி இருக்கவங்க வலியுறுத்துகிறோம்.
இது வந்து எதுவுமே நடக்கலை, இது வழக்கமாக நடக்கிறதானே, வாழெடுத்தவன் வாளால் மடிவான், இந்த கதெல்லாம் விடாதீங்க. வாழெடுத்தவன் வாளால் மடிவான்னா அப்புறம் போலீஸ் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, எல்லாத்தையும் கலைச்சிடு, எல்லாம் அடிச்சுன்னு சாப்பிட்டோம். ஆகவே அரசுக்கு வந்து நல்லது செய்கிறோன்ற நோக்கத்தில் சில பேர் இப்படியெல்லாம் பேசுகிறது எழுதுறதெல்லாம் ரொம்ப தவறானது. மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள்.
இப்போ இந்த நேரத்தில் காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்காரு. ஏடிஜிபியாக இருந்தவர் அருண் வந்து இப்போ வந்து காவல் ஆணையராக பதவியேற்றிருக்காரு. ஏற்றும் போதே அந்த ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தார் சார். அதில் பயன்படுத்திய வார்த்தைகளுடைய வீரியத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன சொன்னார்
ரவுடிகளுக்கு அவர்களுக்கு புரியும்படியாக பாடம் அப்படிங்கிற இப்போ அது என்ன ஃபார்முலா இருக்கு?
தெரியல. அவர் என்ன மீன் பண்ணான்னு அருணை தான் நீங்கள் கேட்கணும். ஐ மீன் என்கவுண்டர்ஸ் மூலமாலாம் அவங்க அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகிடும், நிச்சயமாக பேக் ஃபயர் ஆகிடும். அவர் அதை சொல்லலை, அவர் ரொம்ப
இல்லை, அந்த கேள்வியுமே வச்சாங்க. பட் அதை அவர் சொல்லலை, வேணாம்.
அது அவர் அப்படி சொல்லலை. அவர் அந்த கேள்வி வைக்கப்பட்டது.
இப்போ ப்ரெஸ் மீட்டில் கேட்டாங்க சார், அந்த கேள்வி வந்தது. பட் அதெல்லாம் கிடையாது, ரவுடிகளுக்கு என்ன மாதிரி சொன்னால் புரியுமோ நாங்கள் அப்படி புரிய வைப்போம் சார்.
இப்போ அது நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்ட முறையில் என்ன வேணால் பண்ணுங்கள், யாரும் கேட்க போகிறதில்ல. சரி, எனிவே புது கமிஷனர் வந்திருக்காரு, நம்ம அவருக்கு டைம் கொடுக்கணும். அவர் என்ன, அவரோட எஃபிஷியன்சி என்ன, அவரால் சாதித்து காட்ட முடியுமான்றதை வந்து நம்ம கொஞ்சம் அவருக்கு நேரம், காலம், அவகாசம் அவருக்கு கொடுக்கணும். அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இன்னொரு விஷயங்க, ஒரு தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் மட்டுமே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. அதையும் நம்ம வந்து அதையும் வந்து சொல்லணும். அதாவது ஒரு ராபின்ஹுட் மாதிரி ஒரு தனிநபர் வந்து எல்லாரையும் அப்படியே சினிமாவில் வர மாதிரி டும் டும் டும்னு சுட்டுட்டு எல்லாரையும் சட்டம் ஒழுங்கப்பா அப்படி முடியாது. அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மட்டுமே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுன்றது முடியாது. அரசியல்வாதிகள் குற்றப்பின்னணி உள்ளவங்கள கட்சிகளில் சேர்க்குறாங்கல்ல, அப்போ அந்த பொறுப்பு அரசியல்வாதிகளுக்கு தானே இருக்குது, போலீஸுக்கு மட்டுமா இருக்குது? சட்டம் ஒழுங்கு சீர்கேடுறதுல போலீஸுக்கு மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகளுக்கும் பொறுப்பு உண்டு. இந்த விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நீ வந்து கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கவன் எத்தனை பேருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குற, எம்பி சீட்டு கொடுக்குற? குற்றப்பின்னணி உள்ளவன் எல்லா கட்சியிலையும் இருக்கான், எல்லா கட்சியிலையும் குற்றப்பின்னணி உள்ளவன் இருக்கான். அவன் தான் உங்களுக்கு கவுன்சிலர் ஆகிறான், அவன் தான் எம்எல்ஏ ஆகிறான், அவன் தான் எம்பி ஆகிறான். அப்போ குற்றப்பின்னணி உள்ளவர்களை வந்து அரசியல் கட்சிகள் அடைக்கலம் கொடுக்கறதும், அவங்களுக்கு தேர்தலில் போட்டி போட சீட்டு கொடுக்கறதும், அவன் ஜெயிச்சு வந்து லா மேக்கர்ஸ் சொல்லக்கூடிய சட்டத்தை ஏற்றக்கூடிய மன்றங்களுக்கு போவதும் பிரச்சனையோட இன்னொரு பரிமாணம். லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸுக்கு போலீஸு மட்டுமே காரணம் இல்லை, போலீஸும் முக்கிய காரணம். அதனால் மொத்த பொறுப்பையும் போலீஸு தலையில் போட முடியாது. நான் ஒப்புக்கிறேன், போலீஸுக்கு மட்டுமே இதுக்கான முழு பொறுப்புன்றது கிடையாது. ஆட்சி தலைமைக்கு, முதலமைச்சருக்கு, மந்திரிகளுக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு எல்லாருக்கும் தான் இதில் பொறுப்பு இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் தான் பொறுப்பு இருக்குது. ஏங்க, ரேப் கேஸை ஃபேஸ் பண்ணக்கூடியவனுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, மர்டர் சார்ஜஸ் ஃபேஸ் பண்ணுறவனுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எழுதப்படாத விதியை அந்த கட்சிகள் ஏங்க தானாகவே முன் வந்து வைக்கக்கூடாது? நீங்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அவனுக்கு சீட்டு கொடுக்கலாம், அவன் ஐடியாலஜி சம்மந்தப்பட்டது.
இப்போ பிஜேபியில் இருக்கவங்களுக்கு இப்போ ராமர் கோயில் கட்டணும்னு கோயிலுக்கு போயிட்டு வரான், சிறைக்கு போகிறான், 370 நீக்கிறதுக்கு போகிறான், பொது சிவில் சட்டம் வேணும்னு ஒருத்தன் போராடிட்டு சிறைக்கு போயிட்டு வரான்னா அவனுக்கு சீட்டு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த ஐடியாலஜி எனக்கு பிடிக்காட்டியும் அது அவனோட ஐடியாலஜி, அதில் தப்பு இல்லை, அவனுக்கு சீட்டு கொடு. ஆனால் கொலை, கொள்ளை,
குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு அந்த
பாலியல் வன்முறைகள், சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சது, இந்த மாதிரியான மனிதர்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்கானுங்கல்ல. எல்லா கட்சியும் தானே செய்கிறான். கிட்னாப்பு, அப்டக்ஷனு, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் பண்ணுறவனுக்கு நீங்கள் எல்லா கட்சியிலையும் சீட்டு கொடுப்பீங்க. அவன் நாளைக்கு வளர்ந்து கவுன்சிலர் ஆவான், எம்எல்ஏ ஆவான், எம்பி ஆவான். திடீர்னு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா போலீஸ் மட்டும் எப்படி பொறுப்பாகும்? அந்த வாதம் நியாயமானது. அந்த அந்த போலீஸ் தரப்புலேருந்து வைக்கக்கூடிய இந்த வாதம், நீங்கள் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு எல்லா கட்சியிலையும் சீட்டு கொடுப்பீங்க, அவனை எம்எல்ஏ ஆக்குவீங்க, எம்பி ஆக்குவீங்க, அவன் நாளைக்கு எங்கள் தலைக்கு மேலேயே வந்து உட்காருவான், ஹோம் மினிஸ்டராக வருவான், இல்லை பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் வந்து உட்காருவான், அவன் முன்னால் போய் டிஜிபியை சல்யூட் அடிக்கணும். அப்புறம் இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா
கிட்டத்தட்ட ஒரு அதிகாரிகளை அவருடைய அதிகாரத்தை கூட செயல்பட விடாமல் ஒரு ஆட்சியாளர் அதிகாரம் வந்து தடுக்குது. அது வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கிறத எடுத்துக்கலாம்.
அது ரொம்ப தொடருது. அது நம்ம பிரச்சனையை வந்து ரெண்டு கோணத்தில் பார்க்கணும். இம்மீடியட்டாக இந்த சம்பவத்தை அடக்கிறது போலீஸோட பொறுப்பு. போலீஸ் கோட்டை விட்டுருக்கு. 3 உளவுத்துறை ரிப்போர்ட் போன பிறகும் கமிஷனர் கோட்டை விட்டுருக்காரு. அதனால தான் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். எங்கள் கிரைம் ஸ்பாட்டுக்கு அவர் போலங்க.
ஆமாம், அது ஒரு
என்னங்க நியாயம் இது? எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? கிரைம் ஸ்பாட்டுக்கு அவர் கமிஷனர் போல, அப்போ என்ன மெசேஜை நீங்கள் கொடுக்குறீங்க? அதனால் இம்மீடியட்டாக அந்த அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது, மாற்றியாச்சு, கமிஷனர் மாற்றியாச்சு. இது ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன். லாங் டேர்மில் நீங்கள் பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. ஆனால் மறந்துடாதீங்க, பிரச்சனை போலீஸ் நிலைமை இன்னும் மோசமாக போனாலும் பாதிப்பு போலீஸுக்கு கிடையாது, முதலமைச்சருக்கும் ஆட்சியாளர்களுக்கும்.
ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு.
26 எலெக்ஷனுக்கு போகும்போது நீங்கள் தான் பதில் சொல்ல போகிறீங்க. இந்த புரிதல் கவர்மெண்ட்டுக்கு இருந்ததுன்னா தப்பிச்சுக்கலாம். மாறா ஜால்ரா போடுறவங்கள, கைக்கூலிகளை, சொம்புங்களை வச்சு நீங்கள் வந்து 200 rupees ஊபிஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அரசை விமர்சிக்கிறவங்க மேலெல்லாம் நீங்கள் வந்து சேத்த வாரி அடித்து தேனும்பால் இங்கே ஓடுது, அங்கே இல்லையா இங்கே இல்லையா, கள்ள சாராயத்தை பற்றி பேசும்போது ஔவையார் காலத்திலே கள்ள சாராயம் இருந்துன்னு பேசுகிறதும், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா வாள் எடுத்தவன் வாழால் மடிவான், அப்படி தான் அவன் போவான் அப்படின்றதும், இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனமான பேச்சு. இது கவர்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேரை உண்டாக்கும். அரசு விழித்து கொள்வது நல்லது, விமர்சனங்களை செவிமடுப்பது அரசுக்கு நல்லது.
இப்போ இன்னொரு வார்த்தையுமே அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்றாரு சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கரப்ஷன் அதெல்லாம் சரி பண்ணுங்கிறப்ப அவர் இது இப்போ சரி பண்ணுவேங்க சொல்லும் பொழுதே இருக்கிறதுங்கிறத ஒத்துக்கிற மாதிரி தானே சார்.
ஏங்க அது எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தாங்க கரப்ஷன் இருக்குது. போலீஸில் மட்டுமா கரப்ஷன் இருக்குது? ஜுடிஷியரியில் கரப்ஷன் இல்லை? ஜுடிஷியரியில் கரப்ஷன் இருக்குன்னு எத்தனை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் பேசுனாங்க.
எத்தனை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்ஸு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவங்க ரிட்டையர் ஆகும்போது ஞானோபதேசம் பண்ணுவாங்க எல்லா சீஃப் ஜஸ்டிஸும். எத்தனை பேர் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க நீதித்துறையில் ஊழல் இருக்குன்னு? நீதித்துறையில் ஊழல் இருக்குன்றது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ஜுடிஷியரி நீதித்துறையாக அதை சொல்லுது. அப்புறம் போலீஸில் வந்து கரப்ஷன் இருக்கானா? போலீஸில் கரப்ஷன் இருக்க தான் செய்யுது. உங்கள் சொசைட்டியில் கரப்ஷன் இல்லையா? எவன் லஞ்சம் வாங்காமல் இருக்கான்? எல்லாம் தான் லஞ்சம் வாங்குறான். போலீஸ் மட்டுமா லஞ்சம் வாங்குறான்? நீ ஏன் கொடுக்குற? அப்போ இந்த கேள்வி வருதுல்ல. சரி, கரப்ஷனை பற்றி அவர் கமிஷனர் அருண் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது, இப்போ பிரச்சனை கரப்ஷன்னா கரப்ஷன் கிடையாது, கரப்ஷன் கிடையாது பிரச்சனை.
அது கிடையாது.
பிரச்சனை நீங்கள் வந்து உங்களை உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ ப்ராப்ளம்ஸு, அரசியல் தலையீடுகள், உளவுத்துறையோட எச்சரிக்கையை மீறி திரும்ப திரும்ப நீங்கள் செயல்படாமல் இருப்பது, வெட்டேத்தியாக இருப்பது, ரிலாக்ஸ்டாக இருப்பது, அவை தான் பிரச்சனை. கரப்ஷன் பிரச்சனை கிடையாது. இப்போ ஓப்பனாக நான் சொல்கிறேன், கரப்ஷனோட உங்கள் பிரச்சனையோட முன்னுரிமை பட்டியலில் கரப்ஷனை கொண்டு வந்து வச்சிங்கன்னா தப்பான அணுகுமுறை அது. எது கரப்ஷன்? ரெண்டாவது, இப்போ ஹெல்மெட் இல்லைன்னு போகும்போது 200 ரூபாய் அப்படி சைடில் வாங்குறாரு ஏட்டையா, அதுவா கரப்ஷனு? அதுவா கரப்ஷனு? மேலே உட்காந்து கோடி கோடி அடிக்கிறானுங்களே, அது என்ன கதை? அப்புறம் கரப்ஷன்றது பணம் மட்டும் இல்லை, சொந்த சாதிக்காரனுக்கு போஸ்டிங் போடுறது, இன்னொரு சாதிக்காரனுக்கு அவனுக்கு இவனுக்கு பிடிக்காத ஜாதிக்காரன்னா அவனுக்கு திறமை இருந்தாலும் அவனை ஓரம் கட்டுறது, இதுதான் பெரிய கரப்ஷனு. அப்புறம் என்னோடய சித்தாந்தத்துக்கு நான் ஒரு கட்சியை சார்ந்திருப்பேன், அந்த எதிர்கட்சியை சார்ந்தவனுக்கு அவன் வந்து அவன் ஆள், அவன் வந்து அவனுக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னா அவனை ஓரம் கட்டுறது, இதுதான் பெரிய கரப்ஷன். அதனால் கரப்ஷன் கிடையாது பிரச்சனை. இப்போ பிரச்சனை நிலைமையோட தீவிரத்தன்மையை உணர்ந்து ஒருங்கிணைந்து டிபார்ட்மெண்ட்டு செயல்படுறது.
ஓகே சார், வரும் காலங்களில் ப்ரெஸ் மீட்டில் பேசின அனைத்தையும் செயல்முறைப்படுத்துவார் நம்புகிறோம் சார். வரும் காலங்களில் அது குறித்து பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.